இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு செய்வதற்காக பல்வேறு ஒரு பதினஞ்சு நாளாக இரவு பகலாக தன்னோட நேரத்தை தன்னோட பொன்னான நேரத்தை கொடுத்து எத்தனையோ பேர்
மண்ணு சட்டியில் சோறாக்குனாங்க, மண்ணு சட்டியில் பால் காய்ச்சினாங்க, பித்தாளை சட்டியில் சாப்பாடு செஞ்சாங்க, தண்ணி பிடிச்சி வச்சாங்க. எல்லாம் எவர் சில்வர் ஈயத்துக்கு மாறினீங்க. உங்கள் வீட்டில் குக்கர் ஈய குக்கர் இருந்தால் காத்தாலைக்கே போய் எடுத்து போட்டு உடச்சி போடுங்க. ஈயத்தில் சோறுதுன்னா.
நீங்கள் உங்கள் மாட்டுக்கு என்ன மாதிரி கொடுக்கணும் அப்படிங்கும் பொழுது இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, மருந்து பொருள் எச்சமில்லாத பால், முட்டை, இறைச்சியை நான் உற்பத்தி பண்ணுறோம். இப்போ என்ன சொல்கிறாங்க?
மரங்களை நடும்போது நட்டுட்டே வந்துட்டு இருக்கும்போது எங்களுக்கு விவசாயிகளோடு பழகக்கூடிய வாய்ப்பு நிறைய கிடைச்சிது. நாங்கள்லாம் வந்து ஒரு வேளாண் சமூகத்திலிருந்து வந்தால் கூட.
அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு சிறப்பான ஒரு பதிலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக, ஒரு நிகழ்வாக அமைய வேண்டும் என்று இந்த ஏற்பாட்டை செய்திருக்கின்ற நம்முடைய.
வனத்துக்குள் திருப்பூர் வெற்றி அமைப்பு மற்றும் அவிநாசி கொங்கு வேளாளர் அறக்கட்டளை இணைந்து நடத்தக்கூடிய ரசாயன மருந்து இல்லாமல் பாரம்பரிய முறையில் எப்படி நம்ம கால்நடை வளர்த்துறது அப்படிங்கிற இந்த ஒரு சிறப்பான ஒரு கருத்தரங்கம். ஏறக்குறைய நம்ம கொங்கு மண்டலத்தில் இப்படி ஒரு கருத்தரங்கம் நடைபெறுவது இதுதான் முதல் முறை நினைக்கிறேன். இந்த ஒரு சிறப்பான இந்த கருத்தரங்கத்துக்கு கருத்தரங்க ஏற்பாடு செய்த வனத்துக்குள் திருப்பூர் வெற்றி அமைப்பு மற்றும் அதைச் சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் இந்த கருத்தரங்கில் கலந்து கொண்டு நமக்கெல்லாம் பயனுள்ள நல்ல ஆலோசனைகளை வழங்க இங்கு வருகை தந்துள்ள பேராசிரியர் முனைவர் புண்ணியமூர்த்தி ஐயா அவரை பற்றி சொல்லணும்னா கிட்டத்தட்ட அரை மணி நேரம் வேணும். கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து மாநிலங்களில் ஐயாவோட மருத்துவ முறையை ஏற்றுக்கிட்டு இருபத்தைந்து மாநிலங்களோட அரசாங்கம் இதை அங்கீகாரம் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நூற்றி தொண்ணூற்றி ஆறு நாடுகள் கொண்ட ஐக்கிய நாடு சபையில் சமீபத்தில் ஐயாவோட மருத்துவ முறையை அங்கீகாரம் கொடுத்திருக்கிறாங்க. அது வந்து இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, நம்ம தமிழ் மண்ணுக்கே ஒரு பெரிய பெருமை. சமீபத்தில் தமிழ்நாடு கால்நடை கல் கல்லூரியில் ஐயாவோட மருத்துவ முறையை பாடத்திட்டமாக அறிவிச்சிருக்கிறாங்க. இனி வருங்காலங்களில் ஐயாவோட மருத்துவ முறையை தான் நம்ம மாணவர்கள் வந்து பாடமாக படிக்க போகிறாங்க. அதுவும் நமக்கெல்லாம் ஒரு பெரிய பெருமை. அப்படிப்பட்ட புண்ணியமூர்த்தி ஐயா வந்து இன்னைக்கு நம்மளுக்கெல்லாம் ஆலோசனை கொடுக்க வந்திருக்கிறாங்க. புண்ணியமூர்த்தி ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய எல்லா நல்ல நிகழ்வுகளுக்கும், அதுவும் குறிப்பாக வனத்துக்குள் திருப்பூர் கேட்ட உடனே தேதி கொடுக்கக்கூடிய நம்ம திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் இன்னும் சற்று நேரத்தில் இங்கே வர இருக்கிறாங்க. அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். நம்ம பகுதியில் அது அவிநாசிக்கு மிக அருகாமையிலிருந்து இன்னைக்கு அவரோட வட்டார வழக்கு, கொங்கு வட்டார வழக்கை கொங்கு பகுதி மக்கள் மட்டும் நேசிக்கக்கூடிய அந்த வட்டார வழக்கை தமிழகம் முழுவதும், ஏன் இந்தியா முழுவதும் மட்டும் இல்லாமல் பல வெளிநாடுகளில் தன்னோட கொங்கு மொழி வட்டார வழக்கால தனக்கு நிறைய ரசிகர்களை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய பட்டிமன்ற புகழ் திரு தூரன் மஞ்சுநாதன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அது மட்டுமல்லாமல் இந்த நிகழ்ச்சி நடத்துறேன்னு சொன்ன உடனேயே எங்க மண்டபத்தை எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி மண்டபத்தை கொடுத்த கொங்கு வேளாளர் அறக்கட்டளை நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். அந்த அறக்கட்டளை தலைவர் திரு பொன்னுக்குட்டி மாமா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு செய்வதற்காக பல்வேறு ஒரு பதினஞ்சு நாளா இரவு பகலா தன்னோட நேரத்தை, தன்னோட பொன்னான நேரத்தை கொடுத்து எத்தனையோ பேர், ஆத்திக்கடவு சம்பத்தா இருக்கட்டும், கள மரக்கடலை சதீஷா இருக்கட்டும், வேளாண் துறை வினோதா இருக்கட்டும், இன்னும் பேர் தெரியாம எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா இந்த நோட்டீஸை எனக்கு ஒரு இருபது நோட்டீஸ் கொடுங்க, நான் கொண்டு போய் கொடுக்குறேன், நான் அங்கே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இந்த அழைப்புதலையும் பிரசுரங்களையும் கொண்டு போய் கொடுத்த அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இது மட்டும் இல்லாமல் இப்படி ஒரு நிகழ்ச்சி நம்ம மண்ணில் நடக்குது அப்படின்னு சொல்லி ஆர்வமாக பல்வேறு பகுதியில் பார்த்தீங்கன்னா கேரளால இருந்து எல்லாம் கூட நிறைய பேர் இங்கே வந்திருக்கிறாங்க. உங்கள் ஒவ்வொருவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
கற்ற கல்வி கேள்வி கற்பித்த ஆசான்கள் எல்லோரையும் பாராட்டி எல்லோரையும் நினைந்து தமிழ் வாழ்க, சித்த மரபு வழி மருத்துவம் வாழ்க என்று கூறி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை வெகு சிறப்பாக மூலை முடுக்குகளெல்லாம் இது மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கிறதற்காக பெரும் பங்கு பணியாற்றிய வெற்றி அறக்கட்டளை நிர்வாகிகளுக்கும் இந்த அருமையான அரங்கினை அளித்த பெருந்தன்மை மிக்க பெருமக்களுக்கும், எனக்கு முன்னால் பேசிய கொங்கு நாட்டு தங்கம் கொங்கு இளவல் ரொம்ப சிறப்பாக பேசி இடியாய் மழையாய் பொழிந்து பூமியை கொஞ்சம் குளிர வச்சுட்டு போயிருக்காரு. அதில் சில மரபு வழி மூலிகை மருத்துவ விதைகளை விதைத்து அது நம்முடைய வரும் சந்ததியினருக்கும் பயன் தரும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நம்புகிறேன். ஒரு கால்நடை மருத்துவர்னா என்ன அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு சின்ன ஒரு காணொலி இப்போ போச்சு. ஐந்தரை ஆண்டுகள் மிக கடுமையான ஒரு படிப்பு, போராடி ஒரு வேளாண் குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருந்தார் கூட அத்துணை கால்நடைகளையும் அவர்கள் அறிந்திருப்பதற்கு வாய்ப்பில்லை. அது எல்லாத்தையும் அவ்வளவு சிரமப்பட்டு படிச்சுட்டு வந்து ஒரு பண்ணையில் ஒரு சின்ன பிரச்சனைன்னு வரும்போது அதை எதிர்கொள்ளுகிற பொழுது அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆயுதங்கள் என்று சொல்லக்கூடிய மருந்து பொருட்களிலே சில குறைபாடுகள் இருக்கின்றன என்பதை ஆயிரத்தி தொண்ணூறுகளிலே உணர்ந்து கல்லூரி பேராசிரியராக இருந்த பொழுது அதற்கான ஒரு மாற்று தேடி பல ஆண்டுகள் அதை பற்றிய சிந்தனை ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து பாரம்பரிய சித்த மருத்துவர்களுடைய துணையோடு இவற்றையெல்லாம் கண்டு உணர்ந்து அதை நம்முடைய நவீன மருத்துவ படிப்பினுடைய ஊடாக அதை வடிவமைத்து அதில் உள்ள சில முக்கிய கூறுகளை எடுத்து தான் இந்த மருத்துவ முறைகள் வந்து இப்பொழுது இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட பனிரெண்டு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு இந்தியா முழுவதும் பரவலாக பயன்படுத்துகிற ஒரு மருத்துவ முறையாக இருக்கிறது. மாநில மத்திய அரசுகள் இதை வெகு சிறப்பாகவும் வேகமாகவும் கொண்டு சென்று கொடுக்கிறார்கள் என்பது நமக்கு மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. பாடத்திட்டத்திலே வர இருக்கிறது ஸ்டாண்டர்ட் வெட்டினரி ட்ரீட்மெண்ட் கைட்லைன்ஸ் என்று எஃப்ஏஓ நிறுவனத்தின் மூலமாக இந்தியாவிலே தயாரிக்கப்பட்ட அந்த ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளிலே இந்த மரபு வழி மூலிகை மருத்துவம் ஒரு அங்கமாக இருக்கிறது என்பதை இந்தியாவினுடைய உயர் அதிகாரிகள் அதை வெளியிட்டிருக்கிறார்கள். அது ஒரு கூடுதல் தகவல். இப்போ வருகின்ற இரண்டு மூன்று மாதங்களில் பன்னிரெண்டாயிரத்தி எழுநூறு கிராம பஞ்சாயத்துகளிலே ஒவ்வொரு அந்த கம்யூனிட்டி ரிசோர்ஸ் பர்சன் என்பவர்களுக்கு இந்த மூலிகை மருத்துவ பயிற்சி கொடுப்பதற்காக மகளிர் திட்டத்தின் கீழே அந்த திட்டத்தை தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. இதையெல்லாம் எதை குறிக்கிறது என்றால், ஒரு தேவை இருக்கிறது. மாடு கன்று வச்சிருக்கவங்களுக்கு ஒரு தேவை இருக்கிறது. ஒரு முதலுதவியாக எதையாவது நாம் செய்து அந்த கால்நடைகளுடைய நலம் காக்க வேண்டும் என்பது இது அவசியத்தை எப்போதுமே மக்களுக்கான பல பணிகளை செய்கின்ற அரசு மற்றும் அரசு அலுவலர்களுக்கு எல்லா செய்திகளும் உடனடியாக அவர்களுக்கு உணர்ந்து செயல்படுத்துவதிலே நிறைய சிரமங்கள் இருக்கும். அதனால் கடந்த ஒரு இருபத்தி நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த பயணத்தில் என்னோடு பயணித்து கொண்டிருக்கின்ற பல்வேறு அன்பர்கள் இங்கே இருக்கிறார்கள். டாக்டர் உதயசூரியன் அவருடைய துணையோடு வந்திருக்கிறார்கள். அவர்கள்லாம் ஆரம்ப கட்டத்தில் இந்த மருத்துவ முறைக்கு எனக்கு பெரிய அளவிலே உத்வேகமாக இருந்தவர்கள். சட்டை அணிய சாமியப்பன் ஐயா அவர்களுடைய தோட்டத்துக்கு நான் போயிருக்கிறேன். ஒரு சிறு காடாகவே அவருடைய தோட்டம் இருக்கும். இப்படி பல பேர் கூட இருந்து ஒரு கூட்டு முயற்சியாகத்தான் இந்த மருத்துவ முறை எடுத்துப்பட வந்திருக்கிறது. இப்போ இந்த அடிப்படையில் சில முக்கியமான கருத்துக்கள், ஏன்னா ஒரு பொது கூட்டத்தில் பேசும்போது நகைச்சுவையாகவோ இல்லை சிந்தனையாகவோ பேசுகிறது, குடும்ப வாழ்வியெல்லாம் வேற. மருத்துவம்னு வரும்பொழுது அதில் நிறைய புரிதல்கள் நமக்கு இருக்குது. காலத்துக்கு ஒப்பு அதையெல்லாம் நாம் பார்க்கணும். ஏதோ ஒரு மருத்துவத்தை குறை சொல்வதாகவோ இல்லை ஒரு இன்னொரு மருத்துவத்தை தூக்கி நிறுத்துவதாகவோ பேசக்கூடாது. நான் அப்படி பேசுவதும் இல்லை. ஏன்னா நான் ஒரு மருத்துவ முறையை படித்து பல ஆண்டுகள் அதில் ஆய்வு செய்து நூற்றுக்கணக்கான மாணவர்களை பல்வேறு படிப்பு நிலைகளிலே அந்த ஆய்வு எல்லாம் நடத்தி இன்னமும் PhD மாணவர்களுக்கு நாம் ஆலோசனை கொடுத்து கொண்டு இருக்கிறோம். அப்புறம் இந்த மருத்துவத்துக்கு வந்து இப்போ இருபத்தி நாலு வருஷம் ஆச்சு. ஸோ இரண்டையும் சீர்தூக்கி எது எப்படி தேவை என்பதை நாம் உணர வைக்கணும். அப்போ அதில் ஒரு சில உணர்வு சார்ந்த விஷயங்கள் என்னென்னா, இது நம்ம மருத்துவம். இன்னைக்கு தஞ்சையாக இருந்தாலும் சரி, தமிழகத்தினுடைய எந்த பகுதியாக இருந்தாலும் நம்முடைய மரபு வழி சித்த மருத்துவம் அதனுடைய அடிப்படை கூறுகளை இந்தியா முழுவதும் மட்டுமல்லாமல் எத்தியோப்பியா, உகாண்டா போன்ற நாடுகள் நாங்கள் சென்ற இடமெல்லாம் அந்த மருத்துவத்தை அவர்கள் தொடர்ந்து செய்து அதை ஒரு வெற்றிகரமான மருத்துவம் என்பதை அறிந்து உணர்ந்து செயல்படுத்துவதும் மேலே மேலே இப்போ கூட போன வாரத்தில் எஃப்ஐஓவில் வந்து ஆன்டி மைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ் குறைப்பதற்கான ஒரு அமைப்பு இருக்கிறது. அந்த அமைப்பிலே எங்கள் குழுவினரை இணைத்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் தனிப்பட்ட முறையிலும் சரி, நான் ஒவ்வொருத்தர் சொல்கிறேன், எனக்கு இல்லை, ஒவ்வொரு தனிப்பட்டவருக்கும் நம்முடைய பாரம்பரியம், நமது மரபு வழி மருத்துவம் உலகெங்கிலும் மெல்ல மெல்ல நடை போட்டு வீறு நடை போடுகிறது என்பது நமக்கு எல்லோருக்கும் மகிழ்ச்சியான ஒரு செய்தி. இப்போ இதனுடைய அடிப்படை கூறுகள் பார்த்தீங்கன்னா, ஒரு சொல் உணவே மருந்துன்னா அது எப்படிப்பா உணவு எப்படி மருந்தாகும், இல்லை மருந்து எப்படி உணவாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். உணவு மருந்து என்பதிலே ரெண்டு விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒன்று என்னன்னா, உணவு என்பது எனர்ஜி மெட்டபாலிசம், ஃபுட்டு. அதை வந்து சாப்பிட்டோம்னா அது வந்து செரித்து நமக்கு ஒரு வகையில் வந்து ஒரு புரத பொருளாக மாறுவதற்கும் அல்லது எரிசக்தியாக மாறுவதற்கும் வளர்ச்சிக்கும் நம்ம உடம்புல இருக்க சரிபார்த்தல், ரிப்பேர்னு சொல்றது, சரி செய்தல், இதுக்கெல்லாம் பயன்படுவது உணவு. மருத்துவம் என்பது ஏதோ ஒரு நிலையிலே மாறுபட்ட ஒரு அமைப்பை திருத்தி அமைப்பது. இந்த உணவுக்கும் மருந்துக்கும் நம் நவீன மருத்துவத்தில் என்னன்னா, உணவு என்கிற பொருள் அந்த எனர்ஜி மெட்டபாலிசம் என்று சொல்லக்கூடிய எரிசக்தி வளர்சிதை மாற்றத்துக்கு மட்டுமே கணிக்கப்படுகிறது. மருந்து என்பது அது ஒரு பியூர் கெமிக்கல் என்கிற முறையில் வந்து அது இந்த வேலை தான் செய்யணும். தலைவலின்னா தலைவலியை போப்பதற்கு அந்த பெயின் கில்லர், உடம்புல ஒரு பக்கம் வீக்கம் இருக்குன்னா அது வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அதை பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அறிவியல் ரீதியாக, கொள்கை ரீதியாக ஒரு அருமையான அணுகுமுறை. எனக்கு தெரிந்து எத்தனையோ குழந்தை மருத்துவர்கள் குழந்தைக்கு ஜுரம் வந்தால் உடனே பேரசிட்டமால் கொடுக்க வேணாம், ஒரு ஈர துணியை போட்டு தொடச்சி பாருங்க, அத்தியாவசியமாக இருந்தால் தொடர்ந்து காய்ச்சல் அடித்தால் மட்டும் இதை கொடு என்று சொல்லுகிற பொழுது பேராசிட்டமால் என்கிற ஒரு சாதாரண வலி நிவாரண மாத்திரை பாதிப்பு உள்ளது என்பதை நமக்கு உணர்த்துகிறார். என்னுடைய குழுவிலே இயற்கை வேளாண்மையில் ஈடுபட்ட பல் மருத்துவர்கள் தமிழகம் முழுவதும் இருக்கிறார்கள். அதில் பல பேர் நான் கடந்த ஏழு பத்து ஆண்டுகளாக பல்லை பிடுங்கும் பொழுது வலி மாத்திரை கொடுப்பதை குறைத்து கொண்டோ அல்லது முழுவதுமாக நிறுத்தி இருக்கிறேன் என்று சொல்லுகிறார்கள். ஏன்னா அந்த வலியை பொறுத்துக்கலாம், அது உண்டாகக்கூடிய பக்க விளைவுகள் இருக்கின்றது. அமெரிக்க நாட்டில் ஒரு நாளைக்கு வலி நிவாரணி மாத்திரைகளை கூட குறைச்சு சாப்பிட்றதுனால மட்டும் தொண்ணூறு பேர் இறப்பதாக அறிக்கை சொல்லுகிறது. வருஷத்துக்கு மூன்று லட்சம் பேர் அந்த வலி நிவாரண மாத்திரையை சாப்பிடக்கூடிய கோளாறுகளை சரி செய்வதற்காக மருத்துவமனைக்கு வருகிறார்கள். ஐரோப்பாவில் அது போல மூவாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரம் நபர்கள் வருவதாக சொல்லுகிறார்கள். மருந்தை மருந்தாக பயன்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு வேண்டும். தேவைப்படும் போது மட்டும் அதை எடுக்க வேண்டும் என்ற எண்ணம் வேண்டும். இப்போ இது மட்டும்தான் ஒரு மருத்துவர் பயிற்சி பெறும் பொழுது இது மட்டும்தான் அவருக்கு இருக்கு. நம்ம ஒரு சண்டை போடுகின்ற ஒரு வீரனுக்கு அம்பரா துணியிலேருந்து அம்பு எடுக்கிறாருன்னா அஞ்சு அம்பு தான் அப்படின்னு சொல்லியாச்சு. அந்த அம்பு அஞ்சுக்கு மேலே அவர் எதாயும் எடுத்து எய்ய முடியாது. கூடுதலாக ஒரு சிறப்பான அஸ்திரமாக, ஒரு வெற்றிகரமான மருத்துவ முறையாக நம்முடைய மரபு வழி சித்த மருத்துவ முறை ஒவ்வொரு கால்நடை மருத்துவருக்கும் இருக்கிறது, இருக்கும். வரும் காலத்தில் கண்டிப்பாக அதை உணர்வார்கள். அதுக்கு முன்னால நுகர்வோராகிய நீங்கள் இந்த மருத்துவத்தை நான் விரும்புகிறேன், இது எனக்கு வேணும்னு சொல்றதுக்கான விழிப்புணர்வு. இது ஒரு ஏதோ ஒரு பொருளை விற்பது, இது நல்லா இருக்கு வாங்குங்கிறது இல்லை, அடிப்படை மாற்றம். அதை பற்றி நான் வேகமாக என்னுடைய அந்த பலகையில் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு போர்ச்சுகல் நாட்டில் லிஸ்பன் நகரத்தில் மதியம் இரண்டு மணிக்கு ஒரு முப்பது கால்நடை மருத்துவர்களுக்கான ஒரு கூட்டம். நான் பேசுவதற்கு முன்னால் அவர்களிடம் கேட்டேன், இத்தனை பேர், ரெண்டு மூணு பெண்கள் வந்து கை குழந்தையெல்லாம் தூக்கிட்டு வந்தாங்க கால்நடை மருத்துவர்கள், இங்கே எதுக்கு வந்திருக்கீங்கன்னு. அவர்கள் சொன்னார்கள், டிவிஎம், இங்கே பிவிஎஸ்சி மாதிரி அங்கே டிவிஎம், நாங்கள் படிக்கின்ற இந்த மருத்துவ படிப்பு ஊசி மருந்து போடுவது மற்ற எல்லா அறுவை சிகிச்சைகள்லாம் படிச்சிருக்கோம். ஆனால் நிறைய பேர் அவர்களுடைய செல்ல பிராணிகளுக்கும் கால்நடைகளுக்கும் ஊசி போடக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். அப்போ நாங்கள் எங்கே போகிறது? அதனால ட்ரெடிஷ்னல் சைனீஸ் மெடிசன் படிச்சிருக்கிறோம், அக்குபங்சர் படிச்சிருக்கோம், ஹோமியோபதி படிச்சிருக்கோம். நீங்கள் இன்னைக்கு வர்றீங்கன்னு சொன்னாங்க. அதனால வந்து இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறதுனால ஆயுர்வேதா சொல்லி கொடுப்பீங்கன்னு வந்திருக்கீங்கன்னு அவங்க வந்து சொன்னாங்க. அவங்களுக்கு சித்த மருத்துவத்தை பற்றியே தெரியாது. சித்த மருத்துவம் ஆயுர்வேதம் அடிப்படையில் ஒரு சில கூறுபாடுகள் ஒரே மாதிரி இருக்கிறது என்பது, அதை பற்றி நம்ம அப்புறம் பேசிக்கலாம். இப்போ நீங்கள் உங்கள் மாட்டுக்கு என்ன மாதிரி கொடுக்கணும் அப்படிங்கும் பொழுது இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, மருந்து பொருள் எச்சமில்லாத பால், முட்டை, இறைச்சியை நான் உற்பத்தி பண்ணுறோம். இப்போ என்ன சொல்கிறாங்க, திராட்சையை கல்லுக்கால் போட வந்த திண்டுக்கலை சார்ந்த நபர் அன்னைக்கு சொல்லுகிறாரு, முன்னையெல்லாம் பதினாலு முறை மருந்து நினைப்போம், இப்போ காக்கா குருவி கூட வரக்கூடாதுன்னு இந்த மூணு மருந்து எச்சா சேர்த்துட்டாங்க அப்படின்னு. பதினேழு முறை மருந்து தொளிக்கப்பட்ட ஒரு திராட்சையை நாமோ நம்ம குடும்பத்தில் யாரோ ஒரு குழந்தைக்கு கொடுப்பதற்கு நம் மனம் ஒப்பவில்லை. அவங்கள கேட்டால் எங்கள் வீட்டுக்கு மட்டும் ஒரு பந்தல் மருந்தடிக்காம வச்சுக்கிறோம்னு சொல்கிறாங்க. இப்போ இதுதான் இதுதான் அடிப்படை. இயற்கை வேளாண்மைக்கு ஏன் வரணுங்கிறதுக்கு அது பற்றிய பெரிய நிபுணர்கள்லாம் இங்கே இருக்கீங்க. பண்ணையாளர்களை பற்றி எனக்கு ஒரே ஒரு கருத்து தாங்க எப்பொழுதுமே. நாங்கள் வெட்டினரி டாக்டராக இருப்போம். எங்களே ஒரு சில பேர் கோழி மட்டும் பார்ப்பார், சில பேர் சொல்லுவாங்க நான் வந்து செல்லப்பிராணிகள் மட்டும்தான் நான் பெரிய மாடெல்லாம் பார்க்குறதில்ல, எருமையை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது, செம்மறி ஆடு எங்கள் ஊர்லேயே இல்லை, வெள்ளாட்டுக்கு எந்த பாட புத்தகத்திலையும் பாடமும் கிடையாது, இப்படி நாங்கள் இருப்போம். அதே மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் இந்தந்த பயிருக்கு தான் இருப்பாங்க. ஆனால் ஒரு பண்ணையாளர் மட்டும் ஒரு ரெண்டு ஏக்கரா காடு இருந்து நாலு மாடு, அஞ்சு ஆடு, பத்து கோழி இருந்தால், அனைத்து துறைகளில் நிபுணராக இருந்தால் மட்டுமே, ஒரு ஐந்தாண்டு விவசாயம் பார்த்தாச்சுன்னா அவர்கள் நிபுணர்கள். நீங்கள் உங்களுக்கான தேர்வை உணர்ந்து செய்ய வேண்டும். அடுத்தவர்களை சார்ந்து எப்பொழுதும் இருக்கக்கூடாது என்பதற்கான ஒரு சுயசார்பான ஒரு முதலுதவி மூலிகை மருத்துவத்தை பற்றி பேசுவதற்கு மட்டுமே நான் இங்கு வந்திருக்கிறேன். அதை அறிவியல் சார்ந்தது இல்லை, அது வந்து வேலை செய்யாது, உடனடியாக வேலை செய்யாது என்ற நிறைய மாயைகள் இருக்கு. அந்த மாயைகளை எல்லாம் உடைத்து அரசு அலுவலர்கள், பாலிசி மேக்கர்ஸ் சொல்லக்கூடிய கொள்கையை முடிவு பண்ணுவ அனைத்து பேரும் ஏற்றுக்கொண்ட ஒரு மருத்துவமாக இருப்பதை பெருவெளியில் கொண்டு செல்ல வேண்டும். ஒவ்வொரு மூலை முடுக்கும் இது போக வேண்டும் என்பதற்காக வெற்றி அறக்கட்டளை மிக சிறப்பாக இந்த ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இதில் எல்லோரும் பயன்பெறுவோம், தொடர்ந்து நாம் பயணிப்போம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சித்த மூலிகை அறிவை மருத்துவ பெருவழக்காக கொள்வது அப்படின்னா நம்ம வந்து எல்லாமே அந்த மெயின் ஸ்ட்ரீம்னு ஒன்று சொல்லுவாங்க. மெயின் ஸ்ட்ரீம்ல இருக்கா, பாடத்திட்டத்தில் இருக்கா, மக்கள் எல்லோரும் பயன்படுத்துகிறார்களா? கிட்டத்தட்ட நாம் கட்டுக்கிற வேட்டி கூட நம்மளை விட்டு விலகி போனது. யாரோ ஒருத்தர் சென்னையில் உள்ள விட மாட்டேன்னு சொன்ன, ஸோ அதுபோல் எதையுமே நாம் விரும்பினால் மட்டுமே அது நம்மகிட்ட இருக்கும், இல்லைன்னா அது வந்து நம்மளை விட்டு போயிடும். இப்போ இது பார்த்தீங்கன்னா நெதர்லாந்து நாட்டில் ஆம்ஸ்டர்டாம்க்கு பக்கத்தில் ஒரு மாட்டு பண்ணை. நூறு மாடு வச்சுருந்தாங்கன்னா நூறு ஏக்கர் நிலம். அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டு டிகிரி வரும், அதிகபட்சம் இருபது டிகிரி போகும். அவர்கள் வைத்திருக்கிற மாதிரி நான் வந்து மாடு வச்சுக்கிறேன்னு சொல்றது நம்ம புளியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிற மாதிரி. நமக்கு என்னவோ அதுதான் நம்ம செய்யணும். அதுக்கு அடுத்தது இன்னும் ஒரு இளைஞர் எண்பது மாடுகள் ரோபாட்டிக் மில்க், அது தானா வந்து எட்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை உள்ள வரும். அது உள்ள வரும்பொழுது அது எட்டு மணி நேரம் முடிஞ்சிருந்ததுன்னா தீவனம் கொட்டும், நிற்கும், மெஷின் வந்து பாலை கறந்துரும். இதுவும் நமக்கு சாத்தியமில்லாத ஒரு முறை. அடுத்ததா மருத்துவம்னா என்ன? மனிதர்களோ கால்நடைகளோ இதை எப்படி உணர்ந்து கொள்வது? நம்ம மாடு வச்சிருக்கோம், அதுக்கு எப்படி மருத்துவம் செய்யணுங்கிறதுக்கு ஒரு அடிப்படை பாடம். எளிதில் கிடைக்கணும், ஆக்சசிபிலிட்டினா எளிதில் கிடைக்கணும். எது? மருத்துவ வசதி மற்றும் மருத்துவ பொருட்கள் கிடைக்கணும். ரெண்டாவது அது கட்டுப்படி ஆகிற விலையில இருக்கணும். இது ரெண்டுமே நிறைய மருத்துவ முறைகள் கொடுக்கிறது, நிறைய மாற்று மருத்துவ முறைகள்லாம் அதெல்லாம் செய்யறாங்க. ஆனா மூணாவது ஒண்ணு மட்டும் உத்தரவாதமா இதை சாப்பிட்டீங்கன்னா இது சரியாகும், இது பண்ணா இது சரியா போயிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அக்கௌண்டபிலிட்டி அல்லது ஒரு ப்ரெடிக்டபிள் அவுட்கம் சொல்றோம். இப்போ யாருக்காவது ஒருத்தருக்கு வயித்தோளவு இருக்குது, வயிற்றால போகுதுன்னா நீங்க இதை சாப்பிட்டீங்கன்னா ரெண்டு வேளை சாப்பிட்டா சரியா போயிடும்னு சொல்லணும். மூட்டு வலி இருக்குதுன்னா மூட்டு வலி கொஞ்சம் பிரச்சனைங்க, ஒரு ரெண்டு மூணு நாள்ல சரியாகாது, மூணு வாரம் மூணு மாசம் ஏதோ ஒன்று சொல்லணும். இது மாதிரி இல்லாத மருத்துவ முறை சந்தேகத்துக்குரியது. அவர்களை இன்னும் தேடலை அதிகரிக்காம இருக்கிறது போதும்னு இருக்காங்க. அவர்களை விட்டு நாம் வேறு மருத்துவத்தை கண்டிப்பாக தேட வேண்டும். இப்போ நாங்கள் என்ன சொல்றோம்னா மருத்துவ முறைகளை ஒரு சாய்ஸ், பண்ணையாளருக்கு எனக்கு இது வேணும். ஒரு புடவை கடைக்கு போனால் நூறு ரூபாய்க்கும் புடவை இருக்கு, பத்தாயிரத்துக்கு புடவை இருக்கு, நமக்கு சாய்ஸ் இருக்கணும். மருத்துவத்தில் அந்த சாய்ஸ் இல்லை. இப்போ அதை கொண்டு வர்றதுக்கு தான் இந்த மரபு வழி மூலிகை மருத்துவத்தை ஒரு முக்கியமான. அதே மாதிரி ஒரு கண்ணுக்குட்டி இருக்கு, மூணு நாள் வயசுல கழியிற கண்ணுக்குட்டி கழிச்சலுக்கும், மூணு வார கண்ணுக்குட்டி கழியிற கழிச்சலுக்கும், மூணு மாத கண்ணுக்குட்டி கழியிற கழிச்சலுக்கும், மூன்று வருஷ கிடேரி அல்லது கண்ணு போட்ட மாடு கண்ணு போட்டதுக்கு அப்புறம் தெரிஞ்சோ தெரியாமலோ அம்புலி வச்சாதான் மாடு நல்லா இருக்கும்னு சொல்லி ஒரு மிகவும் ஆபத்தான ஒரு வழிமுறையை எல்லோரும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். சமைச்ச பொருள் எதுவும் மாட்டுக்கு வைக்கக்கூடாது, எந்த காலத்திலும் வைக்கக்கூடாது. சமைச்ச பொருள் எதுவும் மாட்டுக்கு வைக்கக்கூடாது. சமைச்ச பொருளை வச்சீங்கன்னா எளிதில் செரித்து அமிலத்தன்மையை உண்டாக்கி நிறைய மாடுகள் இறந்து போவதற்கு அது ஒரு முக்கியமான காரணமாக இருப்பது ஒரு அதிர்ச்சியான தகவல். தயவு செய்து இன்றிலிருந்து சமைச்ச பொருள் எதுவும் மாட்டுக்கு கொடுக்காதீங்க. இப்படி எதனால கழிச்சல் வந்ததுன்னு தெரியாம எல்லாத்துக்கும் ஒரு ஊசி மருந்து மாத்திரை போடுவது என்பது சரியில்லை. இப்ப மூணு நாள் கண்ணுக்குட்டி கழிஞ்சால் பாலை கொஞ்சம் குறைச்சி கொடுத்தா போதும். அளவை குறைச்சிட்டா கழிச்சல் நிற்கும். சார் மருந்து கொடுக்கணும்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா சீரகம், வெந்தயம், கசகசா அரை அரை ஸ்பூன் எடுத்து லேசா தண்ணியில நனைச்சு அரைச்சு பால் குடிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி நாக்குல தடவி விட்டுட்டு பாலை குறைச்சு கொடுத்தா மூணு நாள் கண்ணுக்குட்டி கழிச்சல் சரியாயிரும். மூணு வார கண்ணுக்குட்டி கழிஞ்சால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு சில கண்ணுக்குட்டி எல்லாம் மூணாவது நாள் நாலாவது நாள் வந்து புல்லு கடிக்க ஆரம்பிச்சிடும். புல்லு கடிச்சுது அப்படின்னா செரிக்க முடியாது. அப்ப அதுக்கு வயிறு உற்பத்தி ஆகல, டெவலப் ஆகாம இருக்கு ரூமன். அப்ப அந்த கண்ணுக்குட்டிக்கு பச்சை புல்லு கிடைக்காம பாத்துக்கணும். மண்ணு சாப்பிடும், மண்ணு சாப்பிடாம கண்ணுக்குட்டி மாட ஆகாது. மண்ணு சாப்பிடுறது அதனுடைய வளர்ச்சியின் ஒரு அங்கம். சுத்திலும் அதிகமா மண் இல்லாம சுற்றுப்புறத்தை ஓரளவுக்கு நம்ம சுகாதாரமா பாத்துக்கிட்டோம்னா இதே சீரகம், வெந்தயம், கசகசாவை பச்சையாக கொடுப்பதுக்கு பதிலால் சட்டியில லேசா வறுத்து அதை தண்ணி தெளிச்சு அரைச்சு நாடு சர்க்கரையில பிசைஞ்சு நாக்கில் தடவி கொடுத்துடணும். புல்லு கடிக்காம பார்த்துக்கணும். மூணு மாசம் கண்ணுக்குட்டினா பச்சை புல்லு அதிகமாக சாப்பிட்றதுனால கழியும், குடப்புழு நீக்கம் பண்ணாதனால கழியும். ஸோ அது குடப்புழு நீக்கம் பண்ணணும். கத்திரிக்காய் மூணு கத்திரிக்காயை கம்பியில குத்தி நெருப்புல வாட்டி வெந்த பிறகு ஆற வச்சு ஒரு கைப்பிடி கொய்யா இலை கொழுந்து இலையா சேர்த்து அரைச்சு நாடு சர்க்கரையில பிசைஞ்சு நாக்கில் தடவி கொடுத்தா அந்த கழிச்சலை நிறுத்தலாம். உடனே கழிச்சல் நிற்காது. எப்பொழுதுமே கழிச்சல் மட்டும் உடனே நிற்காது. ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்கள் பச்சை காமிக்காமல் இருந்தீங்கன்னா மூணு மாச கண்ணுக்குட்டியும் சரி மூணு வருஷ கிடேரியும் இதற்குள்ள கட்டுப்பட்டு வந்துடும். இதில் நிற்கவில்லை என்றால் அவசியம் கால்நடை மருத்துவரை கூப்பிட்டு நீங்க கேட்டுக்கணும். ஏன்னா டயக்னோசிஸ் ரொம்ப முக்கியம். நோய் என்பதை அறியணும். முதலுதவி தான் எண்பது விழுக்காடு பிரச்சனைகளுக்கு தீர்வா இருக்குங்கிறதுனால இது ஒரு அடையாளத்துக்கு சொன்னேன். இதுக்கு மாத்திரை மருந்து கொடுத்தா என்ன தப்பு? இதுதான் இப்ப இந்த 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 மாதிரி ஒரு பயிற்சி பற்றையுடைய நோக்கம் என்னன்னா, நாம் நம்முடைய உடம்பில் என்னவெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளை ஆட்டுவிப்பதே நுண்ணுயிரிகள் தான். நுண்ணுயிரிகள் இல்லைன்னா கால்நடைகள் எந்த செரிமான சக்தியும் அது கிடையாது. தானா செரிக்கிற நொதிகள்லாம் அது கிடையாது. நுண்ணுயிரிகள் தான் பண்ணணும். கோடிக்கணக்கில் ஆயிரக்கணக்கான வகைகள்ல இருக்கு. அவை கண்ணு பிறக்கும் பொழுது இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து நாலு வயிறா பிரியும் பொழுது அந்த முதல் வயிறு ரூமன்னு சொல்லக்கூடிய அசையூன் வயிற்றுல பெரிய அளவுல பெருகி நிற்கும். அது எதை செரிக்குது? வைக்கோல், சோளத்தட்டு, பருத்தி கொட்டை, தவிடு, பொட்டு வகைகள், புண்ணாக்கு வகைகள் எல்லாத்தையும் செரிக்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்கு. அப்படி வளர்ந்துகிட்டு இருக்க ஒரு வயிற்றுல நீங்க அம்பிளிய காய்ச்சியோ அரிசியை காய்ச்சியோ கஞ்சியா வச்சீங்கன்னா உடனடியா செரிச்ச அந்த பகுதியில அமிலத்தன்மையை உருவாக்கி நல்ல கொழுந்து விட்டு எரிகிற ஒரு விறகு கட்டையில் தண்ணி ஊத்துவது போல அமைந்து போகிறது அதனுடைய செரிமானத்தன்மை. திரும்பவும் ஒரு எரிஞ்சுக்கிட்டு இருக்க விறகுல தண்ணியை ஊத்தியாச்சுன்னா உடனடியாக திருப்பி பத்த வைக்க முடியுமா? அதனாலதான் மாடு கழிஞ்சு நீங்க மாத்திரையை கொடுத்துட்டீங்கன்னா ஒரு மூணு நாள் நல்லா இருக்க மாதிரி இருக்கும். அதனுடைய வளர்ச்சி, உற்பத்தி எல்லாமே பாதிக்கப்படும். ரசாயனம்னு சொல்றது இதுதான். தேவையில்லாத இடத்துல தேவையில்லாமல் மருந்து பொருட்களை பயன்படுத்தக்கூடாது.
இப்போ நான் எல்லாரும் என்னங்க திடீர்னு மாட்டை பற்றி ஏதோ எல்லாம் மாடு வச்சுக்கிறதே முடியாதுங்க, ஆள் இல்லை, பார்த்துக்க ஒன்றும் க பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் எப்படி மாடு வச்சுக்கிறத பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அதெல்லாம் முடியாது, என்னமோ ஒன்றும் அடுத்த தலைமுறையெல்லாம் மாடே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அடுத்த தலைமுறை மாடு இருக்கு என்றால், மாடு இல்லை என்றால் மண் வளம் பெறாது, மண் வளமாக இல்லைன்னா தாவரங்கள் முளைக்காது, தாவரங்கள் ஒரு நலத்துடன் இல்லை என்றால் உயிரினங்கள் வாழ முடியாது. இந்த உயிரினங்கள் சேர்ந்தது தான் சுற்றுச்சூழல். இந்த சுற்றுச்சூழலுக்கு மாடு ஒரு மைய பகுதியாக இருக்கிறது. எந்த பகுதியிலெல்லாம் மாடுகளை, குறிப்பாக நாட்டு மாடுகளை நாம் பராமரித்து வருகிறோமோ அந்த பகுதியில் மண் வளமாக வச்சுக்க முடியும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் ரொம்ப ஒரு யதார்த்தமாக சொல்கிற செய்தி, நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்க ஒரு நாட்டில், அது பெருநகரமாக இருக்கட்டும், அடுத்தடுத்த நிலையில் பிசின்னு சொல்லக்கூடிய சிறு நகரங்களாக இருக்கும், எவ்வளோ பேருக்கு வேலை கொடுக்க முடியும்? கிராமம் இருக்கணும். இப்போ ஏன் பன்னிரெண்டாயிரத்தி எழுநூறு பேருக்கு வந்து தமிழக அரசு வந்து மூலிகை மருத்துவத்தில் பயிற்சி கொடுக்குது, நோய் கண்டறிவதில் பயிற்சி பயிற்சி கொடுக்குறாங்க. எப்படியாவது நகரத்தில் இருக்கவங்கள, இதில் கிராமத்தில் இருக்கவங்கள அந்த ஊரக பகுதியிலேயே தக்க வைக்கணும். அப்படி இல்லைன்னா இவர்கள் அனைவருக்கும் வேலை கொடுக்க முடியாது. ஒரு பத்தாயிரம் பேர் இருக்க ஒரு ஊர்ல நூறு பேருக்கு தான் வேலை, ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் சும்மா இருக்காங்கன்னா அங்க வந்து சமூக அமைதி இருக்காது. என்கேஜ் பண்ணணும். இப்போ அந்த கூட தினசரி வேலை வாய்ப்பு திட்டத்தில் எவ்வளவோ பிரச்சனைகளை சொன்னா கூட அன்றாடம் எதையாவது ஒரு பணத்தை கொடுத்து எக்கனாமி ஆக்டிவாக வச்சிருக்கிறதா அந்த பணத்தை அள்ளி இறைக்கிறார்கள். கால்நடை வளர்ப்பும் இல்லாமல் விவசாயமும் இல்லாமல் போனால், கிராமத்தில் வருமானம் இல்லாமல் போனால் நகர்ப்புறங்கள் ரொம்பி வழியும், நாடு சீர்குலையும். அந்த வழியிலையும் நமக்கு கால்நடை ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா United Nation General Assembly September மாசத்துல எல்லாருமா சேர்ந்து, யார் எஃப்ஏஓ, WHO, United Nations, எங்களுடைய வேர்ல்டு ஆர்கனைசேஷன் எல்லாருமா சேர்ந்து ஒரு பெரிய கூட்டம் நடத்துறாங்க. என்னன்னு கேட்டால், இந்த மருந்து பொருள் கொடுப்பதனால் நுண்ணுயிரிகள் வந்து செயல்திறன் இறக்கின்றன, ஆன்டி மைக்ரோபியல். அதுக்காக ஒரு பெரிய கூட்டம் நடத்தி என்ன சொல்றாங்க பாருங்க, எல்லோருக்கும் சொல்லுங்கள், இந்த வந்து மிக மோசமான எஜுகேட் தெம். அட்வகேஷன் என்னன்னா, மருந்து பொருளை பயன்படுத்த வேணாம் அல்லது ரொம்ப குறைச்சி பயன்படுத்த சொல்லுங்க, உடனடியாக செயல்படுத்துங்கன்னு. முக்கியம் இல்லாமல் இவ்வளவு உலக நிறுவனங்கள் ஒன்று சேருமா? ஆனால் ஒன்று தெரிஞ்சுங்க, இன்னைக்கு நீங்களும் அதுக்குள்ள வந்துட்டீங்க. நம்ம டீம் மட்டும்தான் உலகத்திலேயே தீர்வை சொல்லுகிற ஒரே டீம். நல்லா ஜோரா கைத்தட்டலாம். ஒரு நூறு மாடு வச்சிருக்க ஒரு பண்ணை, என்ன சார் நீங்க மாடு எப்படி ஊசி மருந்து இல்லாமல் எப்படி பண்ண முடியும்? ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ஈஷாவில் இருக்க ஒரு மாட்டு கூட ஊசி போடல அவங்க. சாத்தியம். எத்தனையோ பண்ணையாளர்கள் ஊசி மருந்து போடாம எத்தனையோ வருடங்களாக பண்ணுகிறார்கள். இதெல்லாம் சாத்தியம். எப்பயாவது தேவைப்பட்டா போட்டுக்கோ, மருந்தே போடக்கூடாதுங்கிறது இல்லை. அந்த மருந்தை பயன்படுத்துவதில் ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். இது பாருங்க, ஒரு வருடத்தில் ஐம்பதாயிரம் குழந்தைகள் இந்த ஆன்டி மைக்ரோபியஸ்ன்னு சொல்லக்கூடிய நோய் எதிர்ப்பு தன்மை, அந்த நுண்ணுயிரிகளுக்கு கொல்லக்கூடிய தன்மையை இந்த மருந்து பொருட்கள் இழந்து விடுவதனால் குழந்தைகள் இறக்கிறார்கள். இந்தியாவோட டேட்டா இது. பத்து மில்லியனுக்கு மேல இழப்பு இருக்கும் காலப்போக்கில்னு சொல்றாங்க. நேரடியாகவும் நச்சுத்தன்மை உண்டு பண்ணுகிறது. இந்த மருந்து பொருள் எச்சங்கள் பால்லையோ நீர்லையோ சாணத்திலையோ, நம்ம சாணத்தையும் நீரையும் இயற்கை வேளாண்மைக்கு பயன்படுத்துகிறோம். மண்ணில் போய் இந்த மருந்து பொருள் எச்சங்கள் போனால் அங்கே நுண்ணுயிரிகள், நுண்ணுயிரிகள் இல்லை. இயற்கை வேளாண்மை பண்ணுறவங்க எல்லாருக்கும் தெரியும். என்ன சொல்றாரு நம்மாழ்வார்? சும்மா இருங்கப்பா, நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம், மண் எல்லாம் செய்யும். ஆனால் மண்ணுக்கு என்ன கொடுக்கணும்? இலதழைகள் கொடுக்கணும், மாட்டினுடைய சாணமும் சிறுநீரும் கொடுக்கணும். அப்போ அது என்ன ஆகுது? அங்கே நுண்ணுயிரிகள் பெருகுது. நுண்ணுயிரிகள் பெருகி எல்லா விஷயத்தையும் பார்த்துக்குது. இந்த மருந்து பொருள் எச்சங்கள் அதுக்கு இடை இடையூறாக இருக்கிறது. அதனால நாம் மருந்து பொருள் எச்சங்கள் இல்லாத முறையில் கால்நடைகள் வளர்க்கணுங்கிற அவசியம் இருக்கிறது. இப்போ நாம் பண்ணுறதுல வந்து சித்த ஆயுர்வேதம் வந்து ஒரு கிளாசிக்கல் சிஸ்டம் தனியாக இருக்குது. நான் எடுத்துக்கொண்டது வந்து மரபு வழி நாட்டுப்புற சித்த மருத்துவ முறைகளில் தான் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளாக. இப்போ இதில் ரொம்ப முக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முதலுதவி, நோய் வருவதற்கு முன் காப்போம். என்ன அர்த்தம் அதுக்கு? இப்போ நான் வந்து நான் வெறுமனே ஒரு தியரியை பேசுறது சொல்ல, மாடு க சினையாயிருச்சு, எட்டாவது மாதம் மாட்டினுடைய கறவையை நிறுத்துகிறோம். சில பேர் நாற்பது நாள் நிறுத்துவாங்க, சில பேர் அறுபது நாள், சில பேர் சொல்லணும் நான் வந்து கண்டுபிடி போடுறதுக்கே இது செனை பிடிக்கிறதுக்கே ஒரு வருஷம் ஆகி போச்சு சார், நான் ஆறு மாதம் ஆனதுமே நிறுத்திட்டேன், ஆறு மாதம் செனையிலேயே. இப்போ இவ்வளவு நாள் இடைவெளி வருது, நாற்பது ஐம்பது அறுபது சமயத்தில் நாலு மாதம் கூட இடைவெளி இருக்குது கறவையை நிறுத்தி கறக்கிறதுக்கு. அப்போ என்ன நடக்கும்னா, நீங்கள் எவ்வளவுதான் முயற்சி பண்ணி நான் வைக்க போடுறதில்ல சார், புல்லு போடுறதில்ல, தண்ணி வைக்கல, சும்மா ஒரு நாலு தட்டு மட்டும் போட்டுட்டு குடிக்கிறதுக்கு பச்சை தண்ணி தான் வைக்கிறேன், வேற தாலியில் எதுவுமே போடுறது இல்லைன்னு சொன்னா கூட என்னைக்காவது நீங்கள் கறக்கிறத ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நிறுத்தினாலும், மூணு நாளைக்கு ஒரு தடவை கறந்தனாலும், நிறுத்துற அன்னைக்கு மடியில பால் இருக்குமா இல்லை சுத்தமாக வத்தி போயிருமா? கண்டிப்பாக பால் இருக்கும். அந்த பால் தான் மடி நோய் வருவதற்கு ஒரு காரணமாக இருக்கும். அந்த சமயத்துல நீங்க வந்து ஒரு முழம் சோத்துக்கத்தாழை, ஒரு முழம் சோற்றுக்கற்றாழை முழுசா அப்படியே துண்டு துண்டா நறுக்கணும். கால் கிலோ எடை, உள்ளங்கை வலிய வலிய ரெண்டு கை மஞ்சத்தூள், சுண்ணாம்பு ஒரு கொட்டைப்பாக்கு அளவு புது சுண்ணாம்பு, தோல் முள்ளு நீக்காம வெட்டணும், சோறு வலிக்கக்கூடாது. மஞ்சத்தூள் வந்து சும்மா அப்படியே ஐஸ்கிரீம் கரண்டில எல்லாம் போடக்கூடாது, உள்ளங்கை வலிய வலிய ரெண்டு கை போடணும். சுண்ணாம்பு ஒரு கொட்டை மூணையும் அரைச்சிங்கன்னா ஒரு சாந்து நிறத்துல வரும். அதை வந்து கெட்டியா இருக்கும். அதுல ஒரு கை எடுத்து ஒரு டீ கிளாஸ் நிறைய தண்ணியை ஊற்றி வெந்து கொஞ்சம் கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்க நல்லா கரைச்சி வாசலுக்கு சாணம் தெளிக்கிற மாதிரி தண்ணியாக கரைக்கணும். கரைச்சி மடியை நல்லா சுடுதண்ணி ஊற்றி தேய்ச்சி கழுவி நாலு காம்பையும் கறந்துட்டு மடியில் தேய்ச்சி விடணும். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை கழுவி கழுவி கறந்து கறந்து கரைச்சி கரைச்சி நீங்கள் போட்டிங்கன்னா மூணு நாளில் மடி நோய் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும். இதில் ஏதாவது ஒரு தப்பு பண்ணீங்கன்னா சோறு வலிச்சு போட்டால் வேலை செய்யாது. மஞ்சத்தூளை வந்து நான் ஒரு கை ரெண்டு கைன்னு சொன்னதை மறந்துட்டு ரெண்டு ஸ்பூனில் போட்டிங்கன்னா வேலை செய்யாது. சுண்ணாம்புன்னு சொன்னால் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆயா மேலே அட்டாளியில் வச்சிருந்த ஒரு காஞ்சி போன சாக்கு பீஸ் மாதிரி ஆற்று போன சுண்ணாம்பு போட்டால் வேலை செய்யாது. இது எல்லாம் நல்லா பண்ணி நான் சொன்ன மாதிரி செஞ்சு அப்படியே அடையாட்டம் எடுத்து அப்படியே மடியில் அப்புனீங்கன்னா வேலை செய்யாது. இதுக்குள்ளே இவ்வளவு நுணுக்கங்கள் இருக்கிறது. இது முறையாக செய்யும் பட்சத்தில் மூன்றிலிருந்து ஐந்து நாட்களுக்குள்ள மடி நோயை கட்டுப்படுத்தலாம். வாய் வழியாக எலுமிச்சம்பழம் அரிஞ்சு கொடுக்கணும். எலுமிச்சம்பழத்தை வெளியில தடவுறாங்க நிறைய பேர். ஸோ இது மாதிரி செய்கிற மருத்துவம் நோய் வந்த பிறகு செய்கிறது. இதையே என்னைக்கு நிறுத்துறீங்களோ அன்னைக்கு ஆரம்பித்து ஒரு மூணு நாளைக்கு தொடர்ந்து ஒரு ரெண்டு வேளை மூணு வேளை மடியில் தடவிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு அதிகபட்சம் மடி நோய் வருவதை தடுத்து விடலாம். ஒரு மாடு கறவைக்கு வச்சிருக்கிறவங்க மடிநோயை மட்டும் நீங்கள் கட்டுப்படுத்தி விட்டால் உங்களுடைய செலவினம் எண்பது விழுக்காடு குறைந்து விடும். இது சத்தியம். இதுக்கு ஒன்றும் பெரிய சங்கடமே பட வேண்டியதில்லை.
நஞ்சு கொடியே ஏதாவது ப்ராசஸ் பண்ண முடியுங்களா? எடுத்து ஒரு வேலியில் தான் அந்த மாதிரி தான் போடுறாங்க. அதை வேற ஏதாச்சும் வந்து நிறைய பாக்டீரியா நுண்ணுயிர்கள் உற்பத்தி ஆகுதுன்னு சொல்கிறாங்க.